விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் இமயவரம்பன். உடல் நலம் என்பது நாம் எவ்வளவு முக்கியமானது என்பது குறித்து நாம் மிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உடல் நலத்தை யாராலும் கொடுக்க இயலாது. தாய் தந்தையார் கொடுக்க இயலாது, உடன் பிறந்தவர்களால் கொடுக்க இயலாது, கணவரால் கொடுக்க இயலாது, செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக கொடுக்க முடியாது, நம்முடைய பொருளாதாரத்தால் வாங்க முடியாது. இன்னும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய அருளால் வாங்க முடியாது, நம்முடைய புண்ணியத்தால் வாங்க முடியாது. இது அனைத்தும் உடல் நலத்தை வாங்க முடியாது. ஒன்றே ஒன்றால் வாங்க முடியும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அருளிய அற்புதமான உடற்பயிற்சியை நாம் தினமும் செய்து கொண்டு வருவதன் மூலமாக நாம் உடல் நலத்தை பெற முடியும் என்ற விழிப்புணர்வு தகவலை இன்று பதிவிட்டு, தயவுசெய்து அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய சீடர்களாக இருப்பவர்கள் அனைவரும் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி செய்வோம். தங்களுடைய உடல் நலத்தை பேணி காப்போம். இந்த உலக சமுதாய மக்களுக்கு உதவி செய்வதற்காகவாவது நம்முடைய உடலை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியை இன்றிலிருந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு விழிப்புணர்வு தகவலை பதிவிட்டு, இதற்காக இறையர்களுக்கும் குருவர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.